2011இல் ஜெயலலிதா மீதான வழக்கு தீர்ப்பு வந்து ஜெ சிறைக்கு போவார் என்ற நிலைமையில் ஆட்சியையும் கட்சியையும் ஆட்டையை போடுவதற்கு முயற்சி பண்ணாங்க மன்னார்குடி மாஃபியா. அதை தெரிஞ்சு ஜெயலலிதா சசிகலா உட்பட மன்னார்குடி மாபியா குடும்பத்தைச் சேர்ந்த 13 பேரை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தூக்கி வீசிட்டு என் வீட்டு பக்கமோ கட்சி ஆபீஸ் பக்கமோ வந்தால் தொலைச்சிடுவேன் துரத்தி விட்டாங்க. 3 மாதம் கழித்து என் குடும்பமும் என் குடும்பத்தை சார்ந்தவர்களோ போயஸ் கார்டன் பக்கமோ கட்சி ஆபீஸ் பக்கமோ வர மாட்டார்கள், என்னை மட்டும் சேர்த்துக்கோங்கன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டு கெஞ்சி கூத்தாடி சசிகலா மட்டும் உள்ளே வந்தாங்க. அப்புறம் 2016 டிசம்பரில் ஜெயலலிதா சாகிற வரைக்கும் சசிகலா குடும்பத்தை சார்ந்த TTV Dhinakaran, V Bhaskaran, Diwakar, VN Sudhakaran, S Venkatesh, M Ramachandran, Ravanan, மோகன், குலோத்துங்கன், ராஜராஜன், we Mahadevan, we Thangamani இவங்க 12 பேரும் கட்சி ஆபீஸ் பக்கமோ போயஸ் கார்டன் பக்கமோ வரவில்லை. இதுக்கு நடுவில் அந்நிய செலாவணி மோசடி வழக்கு நடக்குது. அப்போ நான் இந்திய குடிமகனே இல்லை, நான் சிங்கப்பூர் குடிமகன்னு டிடிவி கோர்ட்டில் சொல்கிறாரு. ஜெயலலிதா செத்த உடனே அவசர அவசரமாக அதிகாரத்தை பிடிச்சிரோணுமென்று பன்னீர் பாஜக பக்கம் போயிட்டாருன்னு டிடிவி தினகரன் உள்ளே கொண்டு வராங்க. உள்ளே வந்ததும் நான் தான் கட்சி அப்படின்னு தினகரனே நினச்சிக்கிறாரு. இப்போ வரைக்கும் நாங்கள் தான் எடப்பாடி முதல்வராக இருக்கணும்னு வெளியில் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பன்னீர் டிடிவி தினகரன் வண்ட வண்டியாக திட்டுவார். டிடிவி தினகரன் பன்னீர்செல்வத்தை மானங்கெட்ட கேள்வி கேட்டார். இவங்க 2 பேரும் சேர்ந்து சசிகலாவை கேட்காத கேள்வி கேட்டாங்க. பன்னீரும் சசிகலாவும் எதிராக தர்ம யுத்தம் எல்லாம் பண்ணார். இவங்க 3 பேரால் தான் கட்சி அழிஞ்சு போச்சுண்டு பெங்களூரு புகழேந்தி சேனல் சேனலாக பேட்டி கொடுத்தான். இவங்க 4 பேரும் கட்சி அடிக்க வந்த கோடாலி காம்புகள்னு செங்கோட்டையன் திட்டினார். இதுக்கு நடுவில் சின்னத்தை முடக்கணும்னு போன வாரம் கூட போய் பன்னீர் புகார் கொடுத்து வந்தார். முதல்வர் மருமகனும் பேனா கம்பெனி ஓனருமான சபரீசனை மீட் பண்ணார், ஸ்டாலினை மீட் பண்ணார், குருமூர்த்தியை மீட் பண்ணார், அமித்ஷா மோடியை மீட் பண்ணார். அந்த கேப்பில் ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கு டிடிவி தினகரன் ரெட்டை இலை சின்னம் எங்களுக்கே வரணும்னு டெல்லியில் போய் லஞ்சம் கொடுத்து மாட்டி கழிதுண்டார். அந்த பக்கம் சசிகலா பன்னீர் முதலமைச்சராக இருந்தது போதும் நான் முதலமைச்சர் ஆகணுமென்று பன்னீரை ராஜினாமா பண்ண சொல்ல அந்த கடுப்பில் பன்னீர் பிஜேபி கிட்ட போய் என்ன மிரட்டி ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க, என் பதவி போனாலும் சரி அந்த முதலமைச்சர் பதவியில் சசிகலாவை உட்கார வைக்கக்கூடாதுன்னு பிஜேபி கிட்ட சரண்டர். பிஜேபி கவர்னர் ரிசைன் லெட்டரை வாங்கிட்டு ஓகே ஒரு வாரம் நீதான் பொறுப்பு முதல்வர் ஒரு வாரத்தில் தீர்ப்பு வந்துடும் வெயிட் பண்ணுன்னு சொன்னார். ஒரு வாரத்தில் சொல்லி வச்ச மாதிரி சசிகலா குற்றவாளி என்று 48 மணி நேரத்தில் ஜெயிலுக்கு போகணும்னு தீர்ப்பு வந்தது. அந்த கேப்பில் சசிகலா நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல பன்னீர் மறுபடியும் சிஎம் ஆகிடக்கூடான்னு அப்படின்னு எடப்பாடியை சிஎம் சீட்டில் உட்கார வச்சுட்டு போச்சுது.
கடுப்பான பன்னீர் சசிகலாவுக்கு எதிராக தர்ம யுத்தம் ஆரம்பித்து செவனேன்னு வீட்டில் தூங்கிட்டு இருந்த பேபிம்மா தீபாவை அம்மாவாக்கும் கொண்டு கூட்டிகிட்டு வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்க வைக்கிறார். அந்த கட்சியில் டிரைவர் தான் முக்கிய ஆள். அந்த ஆள் பேபிமா புருஷன். நம்ம பங்காளி மாதவன் கிட்ட கோவிச்சுக்கிட்டு தனியாக கட்சியை ஆரம்பிக்கிறார். மாதவன் பேபிமாவை விட்டுட்டு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். இவர்களை கூட்டிகிட்டு வந்த பன்னீர் கடுப்பாகி 3 பேரையும் துரத்தி விட்டுட்டு மறுபடியும் தனியாக போயிடுறாரு. சிறைக்கு போன சின்னாத்தா திரும்பி வந்து பார்த்தா எடப்பாடி சித்தப்பா மொத்த பேரையும் துரத்தி விட்டுட்டு சீட்டில் கட்டியாக உட்காந்துட்டு இருக்காரு. வேறு வழியே இல்லாமல் அவங்க 4 பேரும் இன்னைக்கும் வரைக்கும் ஒன்றிணைவோம்பா ஒன்றிணைவோம்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, இவங்க 4 பேரும் ஒன்றா இருக்கிறாங்களான்னு பார்த்தா டிடிவி தினகரன் வேறொரு கட்சி வச்சிருக்கார், பன்னீர் ஒரு கட்சி வச்சிருக்கார், சசிகலா கட்சியே இல்லாமல் நான் தியா தீபம்னு ஜியா டிவியில் அறிக்கை தந்துட்டு இருக்காங்க. முதல்ல இவங்களே ஒரு அணியில் இல்லையாம், இவங்களை நாளாக பிரிஞ்சு நின்றுட்டு அதிமுக காரனை வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் டிடிவிக்கும் புகழேந்திக்கும் சண்டை என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அந்த ஆள் சேனல் சேனலாக மறுபடியும் போய் பேட்டி கொடுத்துட்டு பொழப்ப நடத்திட்டு இருக்கார். மொத்த ஆயுதமும் வீணாக போன நேரத்தில் குருமூர்த்தி பேச்சை கேட்டு இவங்க 4 பேரையும் நம்பி வந்த செங்கோட்டையன் ஒரு பக்கம் நிற்கிறாரு. பின்னாலே சத்யபாமாவும் வந்துடுச்சு. இவங்களுக்கு பின்னால் நின்று தூண்டி விட்டுட்டு வேலை செஞ்ச அண்ணாமலை சித்தப்பா அடித்து ஓரமாக உட்கார வச்சிட்டாரு. உனக்கு சப்போர்ட் பண்ணதால தான் என் பொழைப்பு போயிடுச்சுன்னு அண்ணாமலை டிடிவியை திட்ட, இப்போ டிடிவி நயினார் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவரை மாற்றுங்கன்னு சேனலில் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இவங்க எல்லாரையும் கீ கொடுத்து குருமூர்த்தி அடுத்து இவன் குடும்பத்தை கெடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கார். மீடியா மொத்த பேரும் என்னவோ இவங்க எல்லாரும் பெரிய தலைவர்கள் மாதிரி, இவங்க இல்லைன்னா அதிமுகவே இல்லைங்கிற மாதிரி டைப் எழுதிட்டு இருக்காங்க. வாயை வாடகைக்கு விட்டு கொஞ்சம் பேர் ஐயோ அதிமுக நிலைமையை பார்த்தியான்னு நீலி கண்ணி வடிச்சிட்டு இருக்காங்க. படிக்க படிக்க உங்களுக்கே ஒரே குழப்பமாக இருக்குல்ல? ஆமாம், எனக்கும் ஒரே குழப்பமாக தான் இருக்குது. கேட்டால் இதுதான் அரசியல்னு சொல்கிறாங்க. அதிமுக தொண்டர்களோட கருத்து என்னவா இருக்குமென்று பார்ப்போம். இதய தெய்வம் ஜி அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது சசிகலா அவர்களின் குடும்ப உறவினர்கள் அனைவரையும் கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கினாங்க. இவங்களோட அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் யாரும் எத்தகைய தொடர்பும் வைத்து கொள்ளக்கூடாதுன்னு சொன்னாங்க. பொது வழி அறிக்கையும் விட்டாங்க. திருமதி சசிகலா அவர்கள் பல்வேறு நிகழ்வுகளுக்கு பிறகு எங்கள் இதய தெய்வம் ஜி அம்மா அவர்களுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்தார். எனது குடும்பத்தார் செய்த தவறுகளுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு தெரியாமல் அவர்கள் தவறு செய்துள்ளார்கள். அக்கா, நீங்கள் என்னை மட்டும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அந்த கடிதம். இது தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகைகளில் செய்திகளாக வந்தது. பிறகு சசிகலா அவர்களை மட்டும் மன்னித்து தனக்கு மட்டும் வீட்டு உதவியாளராக உடன் வைத்து கொண்டார் அம்மா.
அம்மா அவர்கள் மறையும் வரை சசிகலா அவர்களின் உறவினர்கள் யாரும் அம்மா வீட்டிற்கு வரவில்லை. கட்சியினர் யாரும் அவர்களுடன் எந்த உறவும் வைக்கவில்லை. இதனை தமிழக மக்கள் அரசியல் பார்வையாளர்கள் அறிவார்கள். அதிமுகவிற்கு மக்கள் மத்தியில் பெயர் கெட்டதுக்கு காரணம் இந்த குடும்ப உறவுகள் தான். வளர்ப்பு மகன் கல்யாணம் முதல் பல வகைகளில் அம்மா அவர்களுக்கு தெரியாமல் சொத்துக்களை பல இடங்களில் வாங்கி குவித்தனர். இதனை அதிமுகவினர் பல தலைவர்கள் 1996ஆம் ஆண்டு தேர்தல் தோயும் போதே அம்மா அவர்களிடம் சொன்னார்கள். ஈரோடு சு. முத்துசாமி அவர்கள் தலைமையில் போட்டி அதிமுக உருவானது. போட்டி பொதுக்குழுவும் நடந்தது. தமிழகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் சசிகலா அவர்களின் குடும்பத்தை அம்மா அவர்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தனர். அதுதான் உண்மையான தொண்டர்களின் உணர்வு மிக்க போராட்டம். புதுக்கோட்டை இடைத்தேர்தலில் இரட்டை இலையை எதிர்த்து மாங்கனி சின்னத்தில் போட்டி அதிமுக போட்டியிட்டு சுமார் 18,000 வாக்குகள் பெற்றது. அப்போது திருநாவுக்கரசு சசிகலா அவர்களால் அதிமுகவில் மீண்டும் சேர்க்கப்பட்டார். அவர்தான் புதுக்கோட்டை இடைத்தேர்தல் பிரச்சாரம். இப்போது திருநாவுக்கரசு எங்கே இருக்கிறார்? இடைத்தேர்தல் முடிந்த பிறகு ஈரோடு சு. முத்துசாமி அவர்கள் அம்மா அழைத்தார். உங்களை நான் மனதார பாராட்டுகிறேன், உங்கள் உணர்வுகளை மதிக்கிறேன் என்றார். நீங்கள் என் மீதும் அதிமுக மீதும் இத்தனை பாசம் வைத்துள்ளீர்கள் என்றால் நீங்கள் போட்டி அதிமுகவை கலைத்துவிட்டு அதிமுகவை பலப்படுத்துங்கள். காலம் வரும்போது உங்கள் கருத்தை நான் வெளிப்படுத்துவேன் என்றார். அதுதான் சசிகலா அவர்களின் குடும்ப உறவினர்களை பின்னாளில் வெளியேற்றியது. சசிகலா அவர்களுடன் இணைந்து ஈரோடு சு. முத்துசாமி அவர்களை கட்சியிலிருந்து நீக்க அரும்பாடுபட்டவர் தான் இந்த கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள். இது அதிமுகவினர் அனைவருக்கும் தெரியும். அம்மா அவர்கள் ஈரோடு சு. முத்துசாமி அவர்கள் மீது அத்துணை மரியாதை வைத்திருந்தார்கள். செங்கோட்டையன் அரசியல் நடவடிக்கை பிடிக்காமல் திடீரென திமுகவில் இணைய திட்டம் போட்டார் முத்துசாமி. அப்போது அம்மா அவர்கள் ஈரோடு முத்துசாமி அவர்களின் தன்னலமற்ற செயல்களை, கட்சிக்கு செய்த தியாகம், இரட்டை இலை மீண்டும் கிடைக்க அதிமுக ஒன்றுபடுத்திய சம்பவம், அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் மீது அவருக்கு இருந்த பற்று, கரைபடியாத அப்பழுக்கற்ற மனிதன் முத்துசாமி அவர்கள். அவர் எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும் அதிமுகவை விட்டு வெளியே போகக்கூடாது என்று ஒரு கடித அறிக்கையை அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். அது செய்தியாக வந்தது. இப்படி அம்மா அவர்கள் யாரையும் பார்த்தது இல்லை. சு. முத்துசாமி அவர்கள் மீது அவ்வளவு மரியாதை வைத்திருந்தார்கள். ஆனால் அவர் சசிகலா செங்கோட்டையன் ஆகியோரின் அரசியல் அழுத்தம் காரணமாக திமுகவுக்கு சென்றார் இன்று அமைச்சர். இதற்கு முழுவதும் காரணம் செங்கோட்டையன் அவர்கள். அரசியல் ஒருவரை பழிவாங்க வேண்டுமென்றால் செங்கோட்டையன் அவர்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார் என்பதற்கு இந்த உதாரணம் பொருத்தும். ஆகவே தான் இதய தெய்வம் அம்மா அவர்களுடன் செங்கோட்டையன் மீது அத்தனை கோபம். அவருக்கு 2 முறை எம்எல்ஏ சீட் தரவில்லை. 2016இல் சசிகலா தீவிர ஆதரவுடன் கோபியில் நின்று வெற்றி பெற்றார். ஆனால் அம்மா அவர்கள் அவருக்கு அமைச்சர் பதவி தரவில்லை. அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு திருமதி சசிகலா அவர்கள் தயவால் அமைச்சரானார். இதுதான் செங்கோட்டையனின் உண்மை முகம். இவர் போடும் அரசியல் சதி சசிகலா அவர்களால் உருவாக்கப்படுகிறது.
அதிமுகவை மீண்டும் தனது கைக்குள் கொண்டு வர திருமதி சசிகலா அவர்கள் கடுமையாக முயற்சியில் உள்ளார். இதற்காகத்தான் செங்கோட்டையனை தனது அரசியல் பகடைக்காயாக பயன்படுத்துகிறார். இவர்கள் மிக மோசமான அரசியல் சுயநல கூட்டம். அம்மா அவர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட கூட்டம். குள்ள நரிகள் ஒன்று சேர்ந்தாலும் அவர்கள் குறுக்கு புத்தி இனி ஒருபோதும் 2 கோடி அதிமுக தொண்டர்கள் இடம் எடுபடாது. சசிகலா செங்கோட்டையன் அரசியல் கணக்கு அதிமுகவை ஆதரிக்கும் கோடிக்கணக்கான பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சசிகலாவின் கடந்த கால வரலாற்றை அறியாதவர்களா தமிழக மக்கள்? மாண்புமிகு அம்மாவின் மரணம் குறித்து சந்தேகம் எழுப்பி அவரது சமாதியின் முன்பு OPS அமர்ந்தார். தர்ம யுத்தம் நடத்தினார். அது யாரை எதிர்த்து? அதிமுகவினரின் சட்ட விதிகளின்படி கோடிக்கணக்கான தொண்டர்கள் ஏற்றுக்கொண்ட மக்கள் தலைமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு மீண்டும் உயர்நீதிமன்றம் சென்று தனது இறுதி தீர்ப்பை சொல்லிவிட்டது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களான் செய்த முறை செல்லும் என்று. அரசியல் கரைபடியாத இதய தெய்வங்களின் நல்லாசியுடன் அதிமுக இயக்கத்தை கட்டி காப்பார்கள் கடவுள் கொடுத்ததுதான் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது இறைவன் ஆணை. எது நடக்க வேண்டுமோ அது தானாகவே நடந்தது. தவறு செய்தவர்கள் சிறைக்கு சென்றனர். ஆட்சியை கைப்பற்ற நினைத்த டிடிவி தினகரன் தனி கட்சி தொடங்கினார். தற்போது சசிகலா எனும் வேதாளம் செங்கோட்டையன் உருவில் அதிமுகவில் குழப்பம் உண்டு பண்ண இன்று கோபியில் நாடகம் நடக்கிறது. கோடிக்கணக்கான இதயங்களை வென்ற இதய தெய்வங்களின் நல்லாசி பெற்ற எங்கள் எடப்பாடியார் அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது இவர்களால். இவர்கள் அனைவரும் வாசம் போன காலி பெருங்காய டப்பாக்கள். அதிமுக தொண்டர்களின் இன்றைய கருத்து.